அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை சூப்பராக போயிட்டுருக்குங்க. செம்மையாக ட்ரிப்பு போயிட்டுருக்காங்க. காரில் போகும்போது சூப்பராக வந்து செம்ம ஜாலியாக வந்து பேசிட்டு போயிட்டுருக்காங்க. நம்மளோட சேரன் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தது, அப்புறமா வந்து இடையில ஒரு ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட்டது, அப்புறமா வந்து ரெஸ்ட் ரூம் போனது எல்லாமே செம்மையாக இருந்ததுங்க. ரியலிஸ்டிக்காக நார்மலாக நம்மளே அப்படி தானே பண்ணுவோம், எங்கேயாவது டூர் கிளம்பணுன்னா அப்படி தானே பண்ணுவோம். சூப்பராக இருந்ததுங்க இன்னைக்கு ட்ரிப்பு வந்து அழகாக அந்த ட்ராவல் சூப்பராக இருந்துச்சு. ஐயனார் துணையில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த காரில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ அழகாக வந்து பேசிட்டு போனது, அதுக்கப்புறமா வந்து அந்த பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக வந்து பேசினது எல்லாமே சூப்பருங்க. நம்ம சோழன் வந்து இன்னைக்கு எல்லாமே தூள் பண்ணிட்டார், நல்லா கலக்கிட்டார், நல்லா சூப்பராக வந்து அவனை சோழனை சுற்றி தானே எல்லாமே நடக்குது. அதனால் வந்து சோழன் வந்து இந்த இடத்துல அழகாக சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தார் இன்னைக்கு. அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும் பார்க்குறதுக்கு. நம்மளோட அயனார் துணை இன்னைக்கு எதிர்பார்க்காத ஒரு விஷயம்லாம் நடந்தது, செம்மையாக நடந்தது. இன்றைக்கி நான் இந்த ட்ரிப்பில் இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கவே இல்லைங்க. அவ்வளோ ஒரு அழகாக வந்து இந்த ட்ரிப்பை கொண்டு போயிருந்தாங்க. பார்க்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. செம்ம ட்ரிப்பு, அவ்வளோ ஒரு நல்ல ட்ரிப்பு. நீ அங்கே போய் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம அதுக்கப்புறமா பார்ப்போம், சரிங்களா? ஆனால் இன்னைக்கு நடந்ததில் செம்ம விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஆஹா, அருமையான ஒரு எபிசோடு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. நல்ல எபிசோடு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு அழகு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்மளோட அயனார் துணையில் வந்து செம்ம அடி தூளை வந்து இன்னைக்கு கலக்கி விட்டாங்க. அதே மாதிரி நம்ம சோழன் வந்து நிலாவை வந்து சைட் அடிக்கிறது, அதை அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டு சூப்பராக வந்து பேசினது. நம்ம பல்லவன் வந்து செம்மையாக வந்து ரிலா அதாவது நார்மல் ஆகிட்டு நல்லா பேசிகிட்டு இருந்தது. அதே மாதிரி பாண்டியன் வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணது. நம்ம சேரன் தாங்க இன்னைக்கு செம்மையாக வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு அழகாக வந்து இன்றைக்கி ஏலகிரி போய் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம அப்புறமா பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி செம்ம சூப்பருங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எதிர்பார்க்காத விஷயம் வந்து இன்றைக்கி நடந்தது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அயனார் துணையில். ஆஹா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ட்ரிப்பு. இன்றைக்கி எபிசோடே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்து அங்கே போயிட்டு பயங்கரமாக ஒரு எமோஷ்னலாக தான் அங்கே வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஃபேமிலி அங்கே போயிருக்காங்க இல்லையா, நிலா ஃபேமிலி போயிருக்கிறதுனால அங்கே எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல, பார்ப்போம் சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அயனார் துணை சூப்பர், செம்ம, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அயனார் துணை பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஹாப்பியாக நான் இருக்கேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.